இனிய வணக்கம். காணொளி போட்டு ஒரு 12 நாள் ஆயிடுச்சு. புதிய காணொளி எதுவும் வந்து போடல. நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆங்கில புத்தாண்டில் நீங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சுற்றம் சூழ பல்லாண்டுகள் மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். பதிவு வந்து நடுநிலையான பதிவு தான். அந்த பதிவு யாரும் சார்ந்த பதிவு கிடையாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிறதுக்கு இலக்காக தான் நான் வந்து எப்போதும் பதிவு போடுறது. இருந்தாலும் வந்து அந்த பதிவுகள் வந்து பார்க்குறாங்க, ஒன்றும் பெரிய அளவில் வந்து அது வந்து போகிறதில்ல. அதுக்கு என்ன காரணம்னு என்ன யாரும் என்கிட்ட சொல்கிறதும் இல்லை, நான் அதை பற்றி கேட்கறதும் கிடையாது. இது வந்து ஒரு இந்த பதிவு வந்து நான் ஒரு வருவாய் ஈட்டணுங்கிறதுக்காகவோ வந்து ஒரு லாபம் சம்பாதிக்கணும், வந்து வெளியில் போய் புகழடையணும் அப்படிங்கிறதுக்காகவோ நான் போடுறதில்ல. நமக்கு மனசில் தோணுன கருத்தை ஒத்த கருத்து உள்ளவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். சிலர் பேசாததான் நான் வந்து பேசுகிறேன். அது பொய் சொல்ல தெரியாத, கூட்டி குறைச்சி பேச தெரியாத. பாருங்க, இன்னைக்கு கூட நான் வந்து யதார்த்தமாக வந்து அப்படியே வந்து பனியன் கை வச்சு பனியன் போட்டுக்கிட்டு தான் பேசுகிறேன். நமக்கு வந்து வேற ஒன்றும் வந்து நோக்கம்லாம் உள்நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஏன் இதை விவரமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ வந்து நடுநிலைமைங்கிறது வந்து ரொம்ப நாட்டில் வந்து குறைஞ்சி போச்சுன்னு நான் வந்து உணர்றேன்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து சுயலாபமாக போயிட்டாங்க. தனக்கு என்ன கிடைக்கும், அதனுக்கு இதை பேசுனா நமக்கு என்ன கிடைக்கும், இது மாதிரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாரும் மிகுந்து போயிட்டாங்க. ஏன் நான் அதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வந்து வன்புணர்வு செய்யப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதை வன்மையாக கண்டிக்கிறேன், நான் கண்டிக்கிறேன், என் குடும்பத்தின் சார்பாகவும் கண்டிக்கிறேன். நீங்களும் அதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது அப்படிங்கிறது நான் உணர்றேன். இதில் என்ன நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், பெருசாக தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, சரி வந்து அது அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவி இது மாதிரி வந்து நடந்துச்சு. அது வந்து வன்மையாக கண்டிக்கிறதோட வந்து விட்டுடாமல் அதில் என்ன காரணம் அந்த வன்முறை நடக்கிறதுக்கு, ஒரு பொதுவாகவே வந்து அதுக்கு வந்து வேறு என்ன, அது மூல காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அதை பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கும். அவங்க வந்து ஒரு நண்பரோட, அது வந்து ஆண் நண்பரோட போயிட்டு தனியாக வந்து பேசிட்டு குந்திருக்காங்க. இரவு நேரம் பேசிட்டு குந்திருக்காங்க. சில பேர் வந்து கேட்குறாங்க, என்ன பெண்களை ஏன் அங்கே போகாத இங்கே போகாதங்கிறீங்க, அவன் செய்தவன் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நியாயமான கேள்வி. அவன் மேலே தான் தப்பு, அவன் மேலே தான், இந்த அம்மா இந்த பாப்பா மேலே தப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் வந்து நமக்கு நம்ம பாதிப்பு வந்து யாருக்கு கடுமையான பாதிப்பு? அவன் ஜெயிலுக்கு போக போகிறான், களி திங்க போகிறான் அப்படிங்கிறது வேற. இதனால் பாதிக்கப்படுறது அந்த மன உளைச்சல் அடையிறது யார்? அந்த குடும்பம். அந்த குடும்பம் தான் மன உளைச்சல் அடையுது. ஒரு இந்த இவங்க போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து அவங்க தைரியத்தை பாராட்டலாம். ஆனால் அந்த புகார் கொடுக்க வந்த தைரியம் வந்து அவன் வந்து மிரட்டுறான்ல, அப்போ ஏன் என்ன என்ன ஆகிடும் போனால் வந்து என்ன ஆகிட போகுது? மிரட்டும் போது வந்து அந்த தைரியத்தோடு உங்க இந்த பொண்ணு எதிர்கொண்டு இருந்துச்சுன்னா அதை வந்து முறியடிச்சிருக்காங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இப்போ காலம் எப்படிங்க இருக்குது, நம்ம வந்து இப்போ பிள்ளைங்களை வந்து வளர்க்குறதெல்லாம், அதுவும் பெண் பிள்ளைங்களை, குறிப்பாக பெண் பிள்ளைங்களை சொல்லி சொல்லி வளர்க்கணுங்க. தைரியம் கொடுத்து வளர்க்கணும். நல்ல தைரியம், அதை நம்ம வளர்க்கும் போதே நல்ல தைரியம் கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா இப்போ வந்து காலங்கள் வந்து ரொம்ப மாறிட்டு இருக்கு. முன்னாடி இருந்த நிலை இப்படி இல்லை. இப்போ ரொம்ப காலம் வந்து எப்படி அதை சொல்கிறது, அதை சொன்னாலும் சரியாக இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக முன்னேற்றமாக போயிட்டுருக்கு. தொழில்நுட்ப துறையிலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி போயிட்டுருக்கு. ஆனால் வந்து இந்த இது நடந்து காம உணர்ச்சிகள், காம களியாட்டங்கள் குறையுதான்னா குறையல. ஏதாவது ரூபத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கு, நடந்துக்கிட்டே இருக்கு. உலக அளவில், இது வந்து தமிழ்நாடுன்னு கிடையாது, உலக அளவில், இந்தியாவில் உலக அளவில் நடந்துக்கிட்டே இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போது அதை எதிர்கொள்றதுக்கு வந்து தயாரான நிலைக்கு வந்து நம்ம பிள்ளைங்களை நம்ம வந்து உருவாக்கி விடணும். இல்லை ஒரு நண்பர்களை வந்து நம்ம பழகும் போதே யார் நண்பர், எப்படியாப்பட்டவன்னு நம்ம புரிஞ்சு பழகிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அண்ணன் அந்த ஆண் நண்பர், அந்த பொண்ணோட ஆண் நண்பர் தான் போய் சேர்ந்து பேசிட்டு இருந்திருக்கு. அவன் வந்து மிரட்டின உடனே, அந்த பையன் வந்து மிரட்டின உடனே இவன் இந்த பையன் விட்டுட்டு ஓடிட்டாங்க, விட்டுட்டு ஓடிட்டான். இவன் ஓடின வந்து இவன் வந்து ஒரு வலு குறைஞ்ச மன அளவு, மனதளவில் உடல் அளவில் வலு குறைஞ்சவனா இருக்கலாம், தவறு இல்லை. போய் ஒரு ஒரு தவறு இல்லை, ஒரு காதலன் காதலி அப்படி வேணாலும் வச்சுக்கலாம், நண்பன் நண்பி அப்படி வேணாலும் வச்சுக்கலாம். உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து மிரட்டுறான், ஒரு தப்பான வழிக்கு வந்து கூப்பிடுறான். அப்படிங்கும்போது இவன் வந்து எதனால ஓடுனா என்னன்னு தெரியல, அவன் தான் விரட்டி விட்டுருப்பான், இல்லை வந்து இவன் பயந்துட்டு ஓடினானா, அவன் விரட்டி விட்டானா, அதெல்லாம் தெரியல. இவன் குறைந்தபட்சம் அவனை எதிர்த்து அடிக்க வேண்டிய, அவனை வந்து மிரட்ட வேண்டிய. அவன் ஒருத்தன் வந்திருக்கிறவன், இந்த பொண்ணு இவனு பார்த்தா ரெண்டு பேருமே வந்து கடுமையாக அதில் வந்து அவனுக்கு ஆட்சேபணம் தெரிவிச்சிருக்கலாம், கடுமையாக அவன்கிட்ட போராட்டிருக்கலாம், சத்தம் போட்டிருக்கலாம். ஏன் இதெல்லாம் வந்து நடக்கலைங்கிறது வந்து நமக்கு உள்ளபடியே வந்து தெரியலைங்க. இந்த சம்பவங்கள்லாம் ஏன் நடக்கல, சத்தம் போடல ஏன்னு. அப்புறம் இவன் ஓடியாந்தான்ல, ஓடியாந்தவன் அங்க இருக்கிற அவனுக்கு நண்பர், ஏங்க எப்படி இருந்தாலும் நண்பர்கள் யாரா இருப்பாங்க இல்லைங்க. இது எப்படி வந்து ஒரு ரெண்டு பேரும் வந்து நட்பா இருக்காங்க, காதலா இருக்காங்க, போய் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடந்து போச்சுன்னா ஒடியாரான், அங்கேருந்து ஒடியாரான். அப்படி ஒன்றும் ஒரு 11 மணி 12 மணி கிடையாது, ஒரு 7:45 8 மணின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் நண்பர்கள் யாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க. அவனுக்கு நண்பர் யாருமே இருக்க மாட்டாங்களா? கூப்பிட்டுட்டு இது மாதிரி நடக்குதுப்பா விடாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு போய் அவனை வந்து ஏதாவது விரட்டி பிடிச்சிருக்கலாம், போயிருக்கலாம், அவனை அடித்து விரட்டிருக்கலாம், அந்த பொண்ணுடைய பாதிப்பை வந்து தடுத்துருக்கலாம்.
இதெல்லாம் வந்து செய்யலை. இதெல்லாம் செய்யாமல் அவன் வந்து இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுனா என்னங்க? இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் நடக்காததா வந்து நடந்து போச்சு. அதனால நடக்காத நடந்தனால நான் அது சரின்னு சொல்லலை. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா ஒரு அரச பயங்கரவாதம், கூட்டு பயங்கரவாதம், இது மாதிரி நடந்தால் தான் நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். இது வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. இது வந்து வெளியில வர்றது கம்மியா கொஞ்சமா வருது வெளியில வர்றது. ஆனா வெளியில நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் நடந்தனால இது வந்து டக்குன்னு வந்து பளிச்சுன்னு வெளில வருது. இப்போ வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒன்றும் வந்து இல்லைங்கிறதுனால அதை கையில் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அது அடுத்த கட்டம் வரும். இந்த பையன் வந்து செய்யலாம், செய்யல. அதனால பெண்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பழகிறவங்க வந்து எப்படிப்பட்ட ஆளு, அவன் என்ன பழகணுங்கிற மாதிரி போகணும். இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள்ட்டே இப்பெல்லாம் வந்து இந்த காவலன் செயலி, அந்த போலீஸ் இது ஃபோனில் வந்து வந்துடுச்சு. அதை வச்சு ஒரு அழுத்த அழுத்தினா சரியா போச்சு. அடுத்த நிமிஷம் வந்து போலீஸ் நிற்கும் போது இதெல்லாம் வந்து ஏன் இந்த அளவுக்கு விவரம் இல்லாமல் வந்து கல்லூரி பிள்ளைங்க வந்து ஒரு கல்லூரியில் படிக்கிற பிள்ளை ஏன் அந்த அளவுக்கு விவரம் இல்லாமல் இருந்துச்சு? பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி எல்லாமே வந்து விழிப்புணர்வு பாடம் நடத்துகிறாங்க. முன்னாடி இந்த இதை வந்து தற்காப்பு கலையை பற்றி பள்ளிக்கூடத்தில் வந்து பாடம் நடத்துதுங்க. இப்போ விழிப்புணர்வு இதை என்னதான் செய்யறது? ஒரு அரசாங்கம் என்னதான் செய்ய முடியும்? பெற்றோர்களுக்கு கடமை இல்லையா? யாருக்குமே கடமை இல்லையா? எதிர்கட்சி கடமை இல்லையா? யாருக்கும் கடமை இல்லையா? சரி, அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுக்கிட்டாலும் இது நடந்த இடம் வந்து பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்திருக்கு. எவ்வளவு வந்து ஒரு மனவேதனையான செய்தி பாருங்க. வளாகத்தில் நடந்திருக்கு. அங்கே செக்யூரிட்டி இருக்காங்க, கேமரா இருக்கு, அங்கே ஒரு நிர்வாகம் இருக்கு. அந்த நிர்வாகத்துக்கு யாரு தலைவர்? வேந்தர்னா யாருங்க? வேந்தர் தானங்க வந்து முதன்மையானவர். வேந்தர் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒரு வேந்தர் இருக்காரு. துணைவேந்தர் போடாம இருக்கு, ரைட்டு. துணைவேந்தர் போடலாம், யார் பொறுப்பா இருக்கா? பதிவாளர் பார்த்துட்டு இருக்காரு. பதிவாளர் தானங்க இதுக்கு பொறுப்பு. பதிவாளரை போய் யாராவது கேள்வி கேட்டாங்களா? ஏன் இந்த மாதிரி இந்த செக்யூரிட்டி வந்து காவலர்கள் பாதுகாவலர்கள் ஏன் குறைச்சலா இருக்காங்க? ஏன் சிசிடிவி கேமரா சரியா வேலை செய்யல? ஏன் எங்க பார்த்தாலும் லைட்டு போட்டு வெளிச்சமாக்கி வைக்கல? இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது யாருங்க கேட்கணும்? அது தனி நிர்வாகம் தானே. பல்கலைக்கழகம் அது தன்னாட்சி பெற்ற நிறுவனம். அந்த தன்னாட்சி பெற்ற நிறுவனத்தை இவங்க வந்து கேள்வி கேட்கணுமா வேணாமா? யாருமே கேட்கலங்க. இது வரைக்கும் யாரும் கேட்கல. ஆளுநரையும் போய் கேட்கல, பதிவாளரையும் கேட்கல, யாரையுமே கேட்கல. ஒரே ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயிலாண்டுன்னு அந்த திமுக அரசாங்கத்தை பத்தி, திமுக அரசாங்கத்துக்கு நான் வந்து வக்காலத்து வாங்கிலாம் பேசல. திமுக அரசாங்கத்தை பத்தி கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கறது தவறு கிடையாது. சரிங்க, ஒரு குற்ற செயல் நடக்குது. இப்போ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒருத்த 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 ஒருத்தரா வந்து ஒரு ஒரு கட்சியா தினம் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நீதிமன்றமும் வந்து சும்மா தானா முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அதில் வந்து 2 3 பெண் அதிகாரிகளை வந்து விசாரணையை வந்து விசாரிக்கிறதுக்கு போட்டிருக்காங்க. அவனை கைது பண்ணி அந்த குற்றவாளியை கைது பண்ணாச்சு. எத்தனை நேரத்தில்? 5 மணி நேரத்தில். 3 மணி நேரங்கிறாங்க, 5 குறை 5 மணி நேரம், 5 மணி நேரத்தில் கைது பண்ணியாச்சு. இவ்வளவு நடந்த பிற்பாடு நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்னா என்ன செய்ய முடியுங்க? நம்ம எந்த ஜனநாயக நாட்டில் இருக்கோம், குடியுரிமை நாட்டில் தானே இருக்கோம். துப்பாக்கி எடுத்து சுற்ற முடியுமா அவனை? துப்பாக்கி எடுத்து உடனே டப்புன்னு நீ தப்பு பண்ணிட்ட சுற்றுன்னு சுற்ற முடியுமா? அந்த எதிர்கட்சியெல்லாம் அதுக்கு வந்து ஒத்துப்பாங்களா? நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன நடவடிக்கைன்னு சொல்லுங்க. என்ன எடுக்கணும்? அவனை கைது பண்ணியாச்சு, ஜெயிலில் வச்சாச்சு, நீதிமன்றம் 3 பேர் சேர்ந்த ஒரு பெரிய உயர்மட்ட IPS அதிகாரிகளை போட்டு விசாரணை செய்ய சொல்லிட்டாங்க. இதை தாண்டி என்ன நடவடிக்கை நீங்க எதிர்பார்க்குறீங்க? எனக்கு புரியல. இது இப்போ ஒரு கட்சி இல்லை, எல்லா கட்சியுமே ஒவ்வொரு கட்சியும் வந்து தன்னுடைய சொந்த அரசியலுக்காக என்னமோ பெருசாக அக்கறை இருக்கிற மாதிரி வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இது வந்து மனசு ரொம்ப இன்னொருத்த பாருங்க, பெரிய வேடிக்கை. நான் வந்து இந்த விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சம்பவம் நடந்து 10 நாள் கட்சி இருந்தாலும் வந்து கவர்னரை சந்திச்சு ஒரு மனு கொடுக்குறாருங்க. போய் கவர்னரை சந்திச்சு என்ன கொடுக்குறாரு? மனு கொடுக்குறாரு 10 நாள் கழிச்சு. ஏன் நீ வந்து உனக்கு தொண்டர் இல்லையா, உனக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் இல்லையா, நீ போயிட்டு நின்று அண்ணா பல்கலைக்கழகத்து முன்னாடி நின்று வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய நீ தான் தமிழ்நாட்டில் உள்ள தங்கைகள் அனைவரையும் நான் இனி எப்படி காப்பாற்ற போற? இது என்னங்க ஒரு பேசுனா ஒரு அர்த்தம். நான் பாதுகாவலனா இருப்பேன், நீ என்ன பாதுகாவலராக இருப்ப? ஏன்னா ஒரு அரசாங்கத்திலேயே வந்து ஒருத்தர் ஒருத்தருமா தனியாக பாதுகாப்பு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் இருக்கா, காவல்துறை இருக்கா? 8 கோடி மக்கள், குறைந்தபட்சம் 8 கோடி, அதிகபட்சம் என்னுடைய கணக்கு 10 கோடி இருக்கு. இப்போ கணக்கு எடுத்தீங்கன்னா 10 கோடி மக்களுக்கு வந்து ஒரு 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 நபருக்கு ஒருத்தர் ஒரு காவல்துறை நிறுத்த முடியுமா? ஒன்று துப்பாக்கி ஏந்திய போலீஸ் போப்பா, அவங்க காலேஜில் படிக்கிறாங்க, அங்கே போய் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் நிற்க முடியுமா? இதெல்லாம் வந்து யோசிக்க நமக்கும் வந்து சமூக பொறுப்புணர்வு இல்லையா? இதெல்லாம் வந்து சிந்திக்காம பேசுகிறாங்க. அப்புறம் வந்து இந்த தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஒரு விசாரணை நடத்திட்டு போயிருக்கு. அந்த அம்மா சொல்கிறாங்க வந்து பொத்தாம்போக்கில் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவன் 4 குற்ற வழக்குகள் இருக்கு, 5 குற்ற வழக்கு, அப்படி அவனை நடமாட விட்டீங்க வெளியில. ரைட்டு, நடமாட விட யாரு நடமாட விட்டது? நீ காவல்துறை வழக்கு தொடுக்குது, நீதிமன்றத்தில் போய் வந்து தகவல் சொல்றாங்க. நீதிமன்றத்தில் தகவல் சொன்னோன்னா நீதிமன்றம் வந்து அவனை வந்து ஜாமீனில் விடுதலை பண்ணுது. இது நீதிமன்றத்தை போய் கேட்கறதா? நம்ம ஒரு அரசாங்கத்தை எனக்கு நியாயம்னு படிச்சு தவறுன்னு நீங்க சொல்லுங்க. நீதிமன்றத்துக்கு போறான் அவன், நீதிமன்றம் வந்து அவனை விடுதலை பண்ணுது. இவன் மட்டுமா? இவன் வந்து 5-6 வழக்கு இருக்கு. கொலை குற்றவாளிகளே வெளியில நடமாட்டிட்டு இருக்கானோ. கொலை குற்றவாளிகள் 2 கொலை பண்ணுவான், 3 கொலை பண்ணுவான் எல்லாம் வெளியில நடமாட்டிட்டு இருக்கான். ஏன் அவனை யாரு வந்து வெளில அரசாங்கமா வெளில விட்டுச்சு, காவல்துறையை வெளில விட்டுச்சு, நீதிமன்றம் வெளில விடுது. சட்டம் அது மாதிரி இருக்கு. சட்டம் என்ன சொல்லுதோ அதெல்லாம் செய்ய முடியும். நீங்க நடமாட விட்டது தவறு, அவர் கண்காணித்திருக்க வேண்டும். என்ன எப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கண்காணிக்க முடியுமா? இது மாதிரி பல பிரச்சனைகளா இருக்கு இந்த இது. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, அவன் திமுக காரன் அப்படிங்கிறாங்க. திமுக காரன்னா அது எப்படி இருக்கலாம், இல்லாம வந்து இல்லாமலும் இருக்கலாம். அதை பத்தி இல்லை. கட்சியிலேருந்து சரியான தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க, அவன் கட்சிக்காரனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் கட்சிக்காரன் மட்டும்தான் வந்து போஸ்ட் ஓட்டுவானா, நிகழ்ச்சியில் கலந்து போனான்னா? ஒரு இது மாதிரி ஆட்கள் வந்து என்ன செய்வாங்க, இந்த திமுகன்னு கிடையாது, ஆளுங்கட்சி எந்த ஆளுங்கட்சி இருக்கோ அந்த கட்சியில் போய் நின்றுக்கிட்டு தன்னை காவந்து பண்ணிக்கிறதுக்கு வந்து உள்ள முயற்சிகளை பண்ணுவாங்க. அது மாதிரி முயற்சியாக தான் நான் அதை வந்து பார்க்குறேன். அவன் திமுகவில் போய் நின்றுட்டு இருந்தது, போய் போட்டாரு. இப்போ யாரும் வந்து கட்சியில் சேர்றான்னா யாரையும் மானாட்ட மாட்டான், நீ என்ன செய்கிற ஏது செய்கிறேன்னு யாரும் வந்து கேட்டுக்கிட்டு அவனை வந்து அங்கே வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
வருவான், ஆர்வமாக செய்வான், அந்த உள்ளூர்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போயிருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து இது மாதிரி இவன் வந்து இது மாதிரிலாம் ஆளுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா யாருமே அதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, அவனை சேர்த்துருக்க மாட்டாங்க, அவனை வச்சு போட்டோ எடுத்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெருசாக வந்து பேசிக்கிட்டு எல்லாம் வந்து நான் திமுக காரன், சரி திமுகனே வச்சுப்போம், அப்படியே வச்சுப்போம் ஒன்று சொல்கிறாங்க. நீ அவனை கட்சி விட்டு நீக்கல, கட்சி விட்டு நீக்கலாங்க. ஏன் அவன் கட்சியே இல்லைங்கிறாங்க, அவன் கட்சி உறுப்பினராக இல்லைங்கிறாங்க. கட்சி உறுப்பினர் இல்லாத போய் எப்படி கட்சி விட்டு நீக்க முடியும்? சரி, அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இது மாதிரிலாம் வந்து இருக்கிறது வந்து நாடு எதை நோக்கி போயிட்டுருக்கு, பயணம் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அப்படிங்கிறது தெரியல. சுயநலத்துக்காக எல்லாமே வந்து நடக்கிற மாதிரி தெரியுது. நேற்று ஒருத்தர் கடைசியாக நேற்று ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒருத்தராக கிளம்பி வராங்க. ஒரு சம்பவம் நடந்து 10 நாள் கழிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியதான், ஒரு மாதம் வரைக்கும் நடத்தலாம், நடவடிக்கை எடுக்கலாம், நடத்தலாம். அவனை கைது பண்ணியாச்சு, உள்ளே வச்சிருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு, 3 அதிகாரிகள் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து நீதிமன்ற தலைமையில நீதிமன்ற பார்வையில விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதை தாண்டி என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் எனக்குன்னு தெரியல. உடனே வந்து முதலமைச்சர் வந்து பதில் விளக்கம் சொல்லல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்கு கெட்டதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து என்ன அறியாமையில இருக்காங்க, மக்களுக்கு எல்லாம் தெரியும். வந்து ஒரு 10 கோடி பேர் இருக்காங்கன்னா 10 கோடி பேரும் ஒரே மனநிலையில் இருக்க மாட்டாங்க. அதில் இருந்தாலும் நடுநிலையாளர்கள் இருப்பாங்க. இந்த கருத்தை வந்து நான் நடுநிலையாளர் சிந்தனைக்கு நான் வந்து விட்டுறேன். இதில் வந்து அதிகப்படியாக நான் வந்து வேற ஒன்றும் சொல்ல வரல. ஆனால் அந்த போராட்டம் நடத்த வர்றீங்கல்ல, வர்றவன் வந்து தன்னை வந்து முன்னாடி வந்து பார்க்கணும். நான் தான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். நேற்று ஒரு அந்த சில பேரை பற்றி நான் பேசுறது இல்லை, ஏன்னா அவன்லாம் வந்து அவன் பேசுறதுக்கு தகுதி இல்லாத ஆள். அப்படி இவன் அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்டிங்கன்னா நான் நிச்சயமாக அது மாதிரி ஆள் தான். என்ன வந்திருக்கு இதில் வந்திருக்கு சொல்கிறதுக்கு என்ன வந்திருக்கு, நமக்கு அது மாதிரி இது பிடிக்கல, அதனால வந்து நான் அவனை பற்றி பேசுறது இல்லை. ஒருத்தவன் அந்த சொல்கிறான்னா, ஏய் நீ என்னடா குளிச்சிருவாடா அப்படின்னு சொன்னால் இவன் முன்னாடி குளிச்சிருக்கணும். சாதாரண சொல்கிறேன், இவன் முதுகுல 1000 வடி அழுக வச்சுட்டு அடுத்தவனுக்கு போய் வந்து நீ குளிக்கல, சுத்தமாக இல்லை, சுகாதாரமாக இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை, அதை செய்ய அதை இதை செய்ய, லஞ்சம் வாங்காதவன் வந்து லஞ்சம் வாங்குறவனை பார்த்து நீ ஏன் லஞ்சம் வாங்குறேன்னு கேட்கணும். அதெல்லாம் இல்லாமல் வந்து 19 பாருங்க, இவன் மேலே எவ்வளவு பெண்கள் வன்முறை கேஸு, பெண்கள் அடாவடி கேஸு, ஒரு கட்சி தலைவர் இது ஒரு பேர் வச்சு வச்சுக்கிறானோ, கட்சி தலைவர்னு வச்சுக்கிறானோ, ஒரு பொம்பளை வந்து காணொலி படாத பேசாத பேச்சு பேசி ஆபாசமாக பேசி காணொலி வந்து போட்டுட்டு இருக்கு. இந்த ஆள் வந்து அதெல்லாம் விட்டுட்டு இவன் வந்து பெண்களுக்கு நடந்த அநீதிக்காக போராட வரானா. இவன் கட்சிக்காரனை சேர்ந்தவன்லாம் வந்து எவ்வளவு காம களியாட்டம் ஆடி இருக்கானோ, எவ்வளவு வந்து அதிகாரிகளை பற்றி, பெண் அதிகாரிகளை பற்றி, அவனை கட்சி எதுக்குறவங்களை பற்றி எவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கானோ, போயிருக்கானோ, வந்திருக்கானோ, இதெல்லாம் வந்து தெரியாமல் வந்து பேசுறது இருக்க. இதெல்லாம் என்ன, மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுங்க. எனக்கு நான் வந்து ஜனநாயகத்தில் எனக்கு போராட உரிமை இல்லையா? சரி, இப்போ என்ன, யார் அந்த சார், யார் அந்த சார்னு யாரோ சார்னு சொல்கிறாங்க, யார் அந்த சார்னு கேட்குறாங்க. அதான் 3 IPS அதிகாரி போட்டிருக்காங்களா, அந்த IPS அதிகாரி மேலே நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? அவங்க விசாரிச்சு சொல்ல மாட்டாங்களா? நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? நீதிமன்றம் வந்து பொதுவாகவே என்னுடைய கருத்து வந்து திமுகவுக்கு, திமுக அரசுக்கு எதிரானது தான். நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதியில் பாதி பேருக்கு மேலே ஒரு 60, 70, 60 விழுக்காடு நேரடி திமுகவுக்கு எதிர்ப்பாளர்கள் தான் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்காங்க. எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து நீ நேர்மையாக பேசினா பரவாயில்ல, நீதியாக பேசினா பரவாயில்ல. திமுகவை வந்து கடுமையாக வந்து குற்றம் சொல்கிறதுல இருக்காங்க. திமுக தப்பு பண்ணிச்சுன்னா குற்றம் சொல்லலாம், அரசாங்கம் தப்பு பண்ணிச்சுன்னா குற்றம் சொல்லலாம். அதுக்கு நம்ம ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் ஒன்றும் பெருசாக திமுகவில் சேர்ந்துட்டு வாரி கட்டிட்டு இல்லை. நான் வந்து கட்சியை நான் தள்ள தூக்கி வச்சுட்டு இல்லை, கட்சியை என்ன தள்ள தூக்கி வச்சுட்டு இல்லை. இருந்தாலும் பொதுவான இதுக்கு கேட்குறேன். அப்படியேப்பட்ட நீதிமன்றமே வந்து தானா முன் வந்து வழக்கு தொடுத்து வச்சு அது அதிகாரியை போட்டு வச்சு விசாரணை பட்ட அதிகாரி போட்டுச்சு. வேற என்ன எது எதிர்பார்க்குறீங்க, எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. சிபிஐக்கு மாற்று, சிபிஐக்கு மாற்று, சிபிஐ என்ன இங்கே வந்து எங்கே சிபிஐ மட்டும் என்ன கிழிச்சிருமா வந்து அதை தெரியல. அங்கே இருக்கிற யார் அவங்களும் மனுஷன் தானே. எவ்வளோ வழக்கு அவங்க இருக்குது, இதையும் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது? அது வந்து சார்பு இல்லாமல் இருக்கு, ஒரு சார்பு இல்லாமல் இருக்கா? இப்போ அந்த ஐபிஎஸ் அதிகாரினா அந்த அதிகாரி எல்லாமே வந்து திமுக ஆதரவாளர்களா? இதெல்லாம் கொஞ்சம் வந்து சிந்தனை பண்ணாமல் வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்ப்போம், பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், பார்ப்போம். மக்கள் கையில் தீர்ப்பு வந்து மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகன் தீர்ப்பு. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.